இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இறுதி ஐந்து மாத பலாபலன், குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். அது என்ன முக்கிய முடிவுகள்? ஒரு சிலருக்கு திருமணமாக இருக்கும், பொருளாதார ரீதியாக பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்ட டீலிங்க்கு உண்டான ப்ராசஸ். இந்த கும்பராசிக்காரங்க வேலை செஞ்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்து தூங்க கூட நேரம் இல்லை. இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்ன ராசி, சார் காலையில் ஒம்போதரை மணிக்கு லாகின் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிடக்கூட இல்லை, உட்காந்த இடத்துல மீட்டிங் அட்டன் பண்ணும்போதே சாப்பாடு போயிட்டு ராசியில் சந்திரன் கூட ராகு இருக்கே, எவ்வளோ பல முயற்சிகள் செய்து செய்து திருப்பி அங்கேயே நின்னது. ஒரு சிலர் கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது ஏமாற்ற வராங்கன்னு தெரிஞ்சு பல பேர்த்த துரத்திருக்கும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த இறுதி ஐந்து மாத பலாபலன்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் முடிவுக்குள்ள என்னென்ன சிறப்பு அம்சம் இருக்குது. இந்த ஏழு மாதம் கண்கூடாக பார்த்துருக்கோம், எல்லா முயற்சியும் பண்ணி கண் முன்னாடி நிற்கிது. ஒரு சில விஷயங்கள் இன்னும் சக்ஸஸ் ஆகலை. உழைத்த உழைப்புக்குண்டான கூலி கிடைத்ததா அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும்தான் கிடைத்தது, இன்னொரு உழைச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க. அப்போ எப்போ தான் விடிவு காலம் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? அதற்கு ஒரு விடை கிடைக்கிற காலகட்டம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ராசி இப்போ ஒரு குரு பயிற்சி நடக்குது. இந்த நேரத்தில் குரு பயிற்சி வருது, சனி வக்கரம். சனி வக்கரம் கூட தெரியும். அது என்ன குரு பயிற்சி? அது பேர் குரு அதிசாரமாக. இப்போ ம மேலே தான் நடந்த குரு மீண்டும் அதிசாரமாக கடகத்துக்கு பயணிக்கும் காலகட்டம் வருது. அப்போ அங்கே வந்து உச்சம் பெறுகிறார் உங்கள் ரெண்டாம் அதிபதி, ப பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு பார்ப்போம். பத்தாம் அதிபதி கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வந்தாச்சு, அதுவே மிகப்பெரியது. எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு பாருங்கள். சரி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கும்பராசி அப்படின்னாலே ஒரு குபேர யோகம் பெறும் ராசிங்க. இந்த ராசிக்கு தன்னம்பிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த ராசி என்னென்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் மீண்டு வரக்கூடிய திறம் படைத்த ராசி. காலபுருஷன் பதினொன்றாம் இடம் சனிங்கிறது விடாமுயற்சியில் ஒரு அம்சம் இருக்குது. ஏன்னா இங்கே அவிட்டம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த ராசி எப்படி இருந்தாலும் போராட்ட குணம் இருக்குது, உடல் உழைப்பால் நிறைய போராடும். அப்போ அங்கே ராகுன்னு ஒரு கிரக நட்சத்திரம் இருக்கிறனால அங்கே ராகுன்னா நூ சதயம்னு அர்த்தம். சதயம் நூறு நட்சத்திர தொகுப்பு. அப்போ அத்தனை நண்பர்கள் ஏதோ ஒரு லிங்க்கில் எப்படி தான் மேலே வந்துடும்.
கும்பம் எப்படி இருந்தாலும் ஒரு கோபுரம் உச்சிக்கு செல்லும் ராசி. இந்த ராசி தாங்க எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும், சமுதாய விழிப்புணர்வுகள் பல விஷயம் பேசும். ஒரு லாபம் சம்மந்தப்பட்ட அந்த இடத்துல இல்லைன்னா அந்த ராசியும் இருக்காது. ஆனால் இது எல்லாமே குடும்பம், நண்பர்கள் எல்லாத்துக்கும் சமமாக தான் பேசும் இந்த ராசி. இறுதியில் எல்லா சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் இழுத்து போட்டு செய்யும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் இதை மா புரியும், இன்னும் நம்மளே இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாத்துக்கும் நல்லதான் பண்ணோம். அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் இந்த ராசி ஒரு சில விஷயங்கள் மாற்றும் பாருங்கள். அப்போ தான் மற்றவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ஆஹா ஒரு நல்லவனை பகைச்சிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி. கும்பராசிக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், விடாமுயற்சி எப்பயுமே உண்டு, அதை கைவிட்டுறாதீங்க. போராட்ட குணம் உண்டு, அதை போராடிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக மேலே வருவீங்க. உங்களுக்கு சொத்து சுகம் எல்லா வகை பாக்கியம் கிடைக்க காலபுருஷ அம்சம் உண்டு. ரைட். இப்போ இந்த அஞ்சு மாதம் பலாபலன். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, குரு உச்சம் பெறுது. குரு உச்சம் பெறும் பொழுதே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி இடத்த பார்த்துருவார், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார், பத்து. அப்புறம் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டம். அது என்ன முக்கிய முடிவுகள்? ஒரு சிலருக்கு திருமணமாக இருக்கும், பொருளாதார ரீதியாக பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்ட டீலிங்க்கு உண்டான ப்ராசஸ், புது நபர் வருகைகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இத்தனை நாளாக எல்லாமே அதான் பிளான் பண்ணி நின்றுருக்கு இல்லையா, ரூட் கிளியர் அப்படிங்கலாம். இதில் ஃபஸ்ட் உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு பெரும் தொகை வருகிற காலகட்டம். இந்த நிறைய மாதம் ஏழு மாதமாக பார்த்திங்கன்னா அந்த கும்பராசிக்கு பெரிய பெரிய தொகையை பற்றி ரேட் பேசுகிறதெல்லாம் பெரிய பெரிய தொகையை பேசினாங்க. ஆனால் கிடச்சதா அப்படின்னா ரியல் எஸ்டேட் ஒருத்தர் கோடி கணக்கில் தான் பேசுகிறது, ஆனால் மெட்டீரியலைஸ் ஆகலை. கடைசி வரைக்கும் போராடிட்டு சார் இன்னும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகலைன்னு, ஆனால் அந்த டக்குன்னு இது மாதிரி அவருக்கு நடக்கும், நடந்து ஒரு பெரிய கமிஷன் வரும். இது அவருக்கு. இதே மாதிரி உங்கள் துறையில் போ இத்தனை நாளாக ஒரு டீலிங் பண்ணிகிட்டு இருந்த விஷயம் நடக்கும். ஒருத்தர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட அந்த அப்ரூவலுக்காக, அந்த ஜிஎஸ்டி கிளியரன்ஸுக்காக போராடிட்டு இருந்தார். சொன்னால் சார் இப்போ நடக்கும், இப்போ அதிசாரத்துக்கு முன்னாடி இப்போவே அப்ரூவல் ஆயிடுச்சு, பட் அந்த கையில் அந்த டாக்குமெண்ட் வரப்போகுது. அப்போ பாருங்களேன், இப்போ நடக்க எப்போயும் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதாங்க உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்குது. முதல்ல வேலையை பற்றி பேசுகிறோம். குரு உச்சம் ஆறாம் இடத்தில் படுது. நீங்கள் செய்த வேலைக்கு அங்கீகாரம் உண்டு. சில மாதங்களாக இந்த கும்பராசிக்காரங்க வேலைக்கு செஞ்சது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்து தூங்க கூட நேரம் இல்லை. இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்ன ராசி, சார் காலையில் ஒம்போதரை மணிக்கு லாகின் பண்ணுவாங்க, சாப்பிட்டுட்டு மத்தியானம் சாப்பிடக்கூட இல்லை, உட்காந்த இடத்துல மீட்டிங் அட்டன் பண்ணும்போதே சாப்பாடு பிளேட் வந்துடும். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் ரூம் போக நேரம் இருக்காது. நைட்டு ஃபாரின் கிளைண்ட்டுக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு வரதுக்குள்ளே படாத பாடு பட்டுருவேன் சார், ப்ரெஷருங்க அப்படிம்பார்.
பட் அதில் ஒரே ஒரு நல்ல விஷயம், உங்களுக்கு வேலை உறுதிங்க. வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். வேலை ஃபஸ்ட்டு தக்க வச்சுக்கிட்டிங்க. நிறைய பேத்துக்கு வேலை லே ஆஃப்னு சொன்னாங்க, கும்பராசி தப்பிச்சிருச்சே. அதில் ஒரு சிலர் மட்டும் லே ஆஃப் பண்ணி திருப்பி உடனே பிடிச்சிட்டாங்க. சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி பிடிச்சிட்டாங்க. பட் வேலையில் சிறப்பாக இருக்குது. இன்னும் அடுத்த முயற்சிக்கு பண்ணி டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு. வேலையை மாறுதல் உண்டு, வீடு மாறுதல் உண்டு, வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் உண்டு. இது சின்ன சின்ன பரிகாரம் மட்டும் ஜாதக ரீதியாக தேவைப்படும். ஆக மொத்தம் இது வளர்ச்சியான சூழ்நிலை இருக்கிறது என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட், வேலையில் கிளியர் ஆயிடுச்சு. அடுத்து பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். இந்த பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது தான் இந்த ராசிக்கு படாத பாடுபட்டது ராசி தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் செவ்வாய், சில காலம் நீச்சம், நாலஞ்சு மாதம் அவ்வளோ முயற்சி, அதாவது உழைப்புக்கேற்ற கூலி கிடைக்காம கஷ்டப்பட்டாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் போய் கேதுவோட தொடர்பு, கருத்து வேறுபாடு, பிஸ்னஸுக்கும் இந்த பார்ட்னர் சம்மந்தப்பட்டதில், கிளைண்ட்டு சம்மந்தப்பட்ட டக்கு டக்குன்னு சின்ன சின்ன கிளாஸஸ் ஏற்பட்டது. சொல்ல வேணும், உங்கள் ராசியில் சந்திரன் கூட ராகு இருக்கே, எவ்வளோ பல முயற்சிகள் செய்து செய்து திருப்பி அங்கேயே நின்னது. ஒரு சிலர் கண்ணுக்கு முன்னாடியே தெரியுது ஏமாற்ற வராங்கன்னு தெரிஞ்சு பல பேர்த்த துரத்திருக்கும். ஒரு சில விஷயத்தில் ஏமாற்றமாக விரயமாக நடந்திருக்கு. அது கோச்சாரம், அது பரிகாரம் உண்டு, அது சொல்கிறேன், மீண்டு வரேன். அப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் பண்ணக்கூடிய காலகட்டம். ஏன்னா குரு பார்வை வந்தாச்சு, அடுத்த படிநிலை நோக்கி போகலாம். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உண்டு. விரயம் ஏற்பட்டது இப்போ லாபமாக வருகிறது. நல்ல அனுபவம் கிடைக்கும், புது புது நபர்கள் அறிமுகம் கிடைக்கிறது, நிறைய கான்டாக்ட்ஸ் டெவலப் ஆக போகுது. ஃபோனில் தான் இப்போ மேக்ஸிமம் மேக்ஸிமம் பிஸ்னஸ் ஃபோன் தான். ராசியெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லுவேன், சார் ரெண்டு ஃபோன் மூணு ஃபோன் வைக்கப்போம். கும்பராசிக்காரங்க ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண, ஃபோனில் பேசுனா அது ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா பார்த்தாலே பல மிஸ்டு கால் இருக்கும், பல மிஸ்டு கால், பல மெசேஜ். நிறைய பேர்த்துக்கு சும்மா வந்திருக்கும். இவருக்கு பிஸ்னஸ் ரீதியாக இருக்கும், ஆண் பெண் இருவருக்குமே. இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இவங்களுக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸே வரும். இவருக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாண்ட ஒருத்தர், அவருக்கு ஒரு ரைஸ் ரசிகர்கள், அவர் வந்தால் ஸ்போர்ட்ஸ் பா நல்லா விளையாடுவாங்கன்னு அந்த மாதிரி இருக்கிற கால சூழ்நிலை உண்டு. ரைட், திருமணம் இருக்கா இல்லையா ஒன்று ஃபஸ்ட்டு சொல்லுவோம். உங்கள் ராசிக்கு திருமண யோகம் உண்டு. திருமணத்துக்கு எதுவும் தடை, ஏழரை சனியும் தடை இல்லை. பொதுவாக அவன் தெரிஞ்சுக்கணும், திருமணத்துக்கு ராகு கேது பரிகாரம் செய்ய வேண்டும். இப்போ தான் கேள்வி வரும், ராகு கேது பரிகாரமா? அது எங்களுக்கு இல்லையே ஜாதகத்தில். பல முறை சொல்லியிருக்கேன். இதே திருப்பி சொல்கிறது ரீசன் என்னென்னா, இன்னும் ஒரு சிலருக்கு தெரியாதனால தான். உங்கள் ராசியில் சனி பகவான் சனி வரும் பொழுது என்ன பண்ணுறீங்க, ஜென்ம சனின்னு சொல்லிட்டு சனிக்கு பரிகாரம் பண்ணுறீங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு போகும்போது அஷ்டமத்து குரு, இப்போ குரு பகவான் வழிபாடு பண்ணுறீங்க. இப்போ உங்கள் ராசியில் ராகு பகவான் வரும்போது ராகுவோட தாக்கம் இருக்காதா? லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகுவாகும், கோச்சாரத்தில் சந்திரனுக்கு வரும்போது ராகு வேலை செய்யும் இல்லையா? ஏழில் கேது. அப்போ அந்த ராகு கேது இல்லாமல், பர்மிஷன் இல்லாமல் நடக்காது. உங்கள் ஜாதக ரீதியாக இருக்க இல்லையோ, கோச்சாரத்தில் இருக்க பரிகாரம் செய்த பின் வளர்ச்சியான நல்ல எதிர்பார்த்த வரும். பொதுவாக திருமண பொருத்தம் கரெக்டாக போட்டுக்காங்க. பொறுத்து மேரேஜ் மேட்சிங் பார்க்கும்போது எங்கே கல்யாணம் வைக்கணும் ஒரு சில பாயிண்ட் இருக்கும். யார் எந்த ஊரில் வச்சா நல்லாயிருக்கும், எங்கே வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற பாயிண்ட்லாம் இருக்குது. நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க அவங்க அவங்க ஏரியாவில் வைக்க சொல்லுவேன். கும்பராசிக்காரர் யாரோ அவங்க ஊர்லேயே பிறந்த ஊர், பூர்வீக ஊரில் அவங்க ஊரில் வைக்க வச்ச அம்சம் உண்டு. ஒரு சிலருக்கு மட்டும் தான் மாறுது. அப்போ இதெல்லாம் விஷயம் இருக்குது. ரைட். இப்போ குறிப்பாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நிறைய எலக்ட்ரானிக்கல் சாதன பொருட்கள் அதை பற்றி சொல்லுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இவங்க வீட்டுக்கு புது புது நபர்கள், புது புது எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் வந்து இப்போ தான் பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக்கல்ஸ் வாங்குகிற மொபைல் ஃபோனு, இது மாதிரி ஏதோ ஒன்று சுப செய்திகள், சுப விரயங்கள் உண்டு. வீட்டில் பெட் அனிமல்ஸ் வாங்கலாமா, குருவி வாங்கலாமா, மீன் வாங்கலாமான்னு ஒரு சிந்தனை ஓடிட்டுருக்கு. ஒரு சிலருக்கு யோகமாக இருக்கும், அதை பார்த்து தான் வாங்கணும், ஜாதக ரீதியாக பார்த்து நமக்கு செட் ஆகுமான்னு. இதோட இந்த குழந்தைங்க ட்ரீட்மெண்ட் பண்ணவங்களுக்கு இப்போ தான் சந்தோஷம் அடைய போகிறாங்க. குழந்தைங்க ட்ரீட்மெண்ட்டு, குழந்தைங்கனால் சந்தோஷம். சில காலமாக குழந்தைய பற்றி வருத்தப்பட்டது ராசி தாங்க. குழந்தை சரியாக படிக்கலைங்கிறது, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னது, குழந்தைக்கு என்னதான் பண்ணுறது, நம்ம கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுதேன்னு குழந்தை பண்ணுது பட்டது. இதில் ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்களாம் தன் மகன் பிஸ்னஸில் லாஸ் ஆனதோ, தன் பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணமாகாததோ, இது மாதிரி பெட் கும்பராசிக்காரங்க தன் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட வருத்தம் ஏற்பட்டு இப்போ அந்த நிலை மாறி ஒரு பெருமூச்சு விடுற சூழ்நிலை வந்திருக்கு. ரைட். உங்களுக்கு பொதுவாகவே ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கும். பொறுமையாக யோசிச்சு வாங்குங்க, கடன் வாங்கி வாங்க வேண்டாம். கடன் அடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இப்போ, பெரும் ரிஸ்க் எடுக்கக்கூடிய காலகட்டம் அல்ல. இப்போ எட்டாம் இடத்துல சனி பார்த்தோம், எட்டாம் இடத்தில் செவ்வாயும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் என்ன நடக்குன்னா பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். மூணாம் இடம் எழுத்து, செவ்வாய் மூணு செவ்வாய் எட்டில் வரும்போதே பூர்வீக சொத்தில் கையெழுத்து வாங்குகிற அம்ச அமைப்பு இருக்குன்ற ஒரு அருள் இருக்குது. அப்போ அந்த பூர்வீக பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள் சம்மந்தமாக நல்லபடியாக வரும். இதில் இந்த கடன் பற்றார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்போ கடன் அடைக்க அம்சம் வந்தாச்சு, நல்ல காலம் பிறக்கிற சூழ்நிலை உண்டு. தந்தை தந்தை வழி உறவு அதை பார்க்கணும். அதே மாதிரி மாணவர்கள் படிப்பு ரீதியாக கொஞ்சம் பார்க்கணும். அது எப்போன்னா ஆவணி மாத இறுதியிலிருந்து புரட்டாசி மாதம் பாதி வரைக்கும். ஏன் இந்த காலகட்டத்தினா சுக்கிரன் கேதுவின் பிடியில் மாட்டுது. அங்கே தான் தாயின் உடல்நிலை, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது மாணவர்கள் கேர் எடுத்துக்கணும். உங்களுக்கே வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பராமரிப்பு செலவுகள், கொஞ்சம் துணி சம்மந்தப்பட்ட ட்ரெஸ்ஸு இல்லை துணி வஸ்திர தானங்கள் யாராவது கொடுக்குறது பரிகாரமாக இருக்கும். சரி, உங்கள் ராசியில் ராகு, அதுதாங்க குழப்பத்தை எல்லாமே இந்த குழப்பங்கள் சிறு விலயங்கள் ஏற்பட்டது ராகு அம்சம்தான். அது தெளிவு பிறக்க உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பரிகாரமே மாரியம்மன் வழிபாடு. ஏன்னா கும்பம்னாலே மாசி மாதத்தை குறிக்கும். மாசி மாதம் தான் மாரியம்மன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். அந்த மாரியம்மன் வழிபாடு இப்போ பண்ணிட்டா, துர்க்கை வழிபாடு பண்ணிட்டா மிகுந்த யோகமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மனக்குழப்பம் தேரும், மன ஃபோக்கஸ் ஆகும். இப்போ தான் பார்த்திங்கன்னா யோகா, மைண்ட் மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணுறக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு மைண்டு தெளிவாகும், மற்ற எல்லாமே தெளிவாயிரும். அப்போ இது ரொம்ப முக்கியமான காலகட்டம், பயன்படுத்திக்கங்க. சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.